எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் இரண்டில் வந்து நம்ம கேட்டோம். சகுந்தலை பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. தாத்தா பாட்டி வாசல்லையே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நரேந்திரன் வீட்டில் வந்து அவங்க பருத்தி பால்காருக்கு இடம் வாங்கி கொடுத்ததெல்லாம் பருத்தி பால்கார் ரொம்ப புல்லரிச்சு எமோஷ்னலாக ஆனார். அதையெல்லாம் கேட்டால் மினி பாகம்லாம் கேட்போம். சகுந்தலை, தாத்தா பாட்டி வெளியே இங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாள். தாத்தா பாட்டி, நீ வரல அதான் பார்த்துட்டு நிற்கிறோம். ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போ இங்கே ஊருக்கு வந்தாலும் இதே வேலையாக போச்சு, தினமும் வாசல்ல நின்று பார்க்கறதாவே ம் அப்படின்னு சொன்னா. அதுக்கு சரி சரி வாடா வந்து நில்லு, என்ன அப்படின்னு கேட்குறா. உனக்கு திஷ்டி கழிக்கணும். ஆமாம், நான் பெருசாக சாதனை படைச்சிட்டு வந்துட்டேன், திஷ்டி கழிக்க போங்க பாட்டி. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கல அதுதான்டாமா, நீ வந்து பேசாம நில்லு அப்படி என்று சொல்லி பாட்டி திஷ்டி கழிச்சாங்க. சகுந்தலையின் நண்பர்களெல்லாம் வந்தாங்க. சகுந்தலை, ஏய் என்னப்பா எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்திருக்கீங்க, அதுவும் வீட்டுக்கு, நான் நினச்சி கூட பார்க்கல. தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என் பள்ளி படிப்பில் படித்தவங்க. ஓ, ப பள்ளி படிப்பு முடிஞ்சதுன்னு உன்னை வீட்டுக்கு வந்து பார்க்க வந்திருக்காங்களா, வாங்கப்பா எல்லாம் உள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிட பாட்டி எல்லோரும் உள்ளே போகிறாங்க. சகுந்தலை, ஏ வாங்கப்பா உள்ளே வாங்க, உள்ள வாங்கப்பா, இதான் எங்க வீடு அப்படின்னு சொல்ல, அதுக்கு நண்பர்களெல்லாம், ஏ உங்க வீடு ரொம்ப சூப்பரா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா கட்டியிருக்காரு உங்க அப்பா. ஏய் அவங்க அப்பா கட்டல, அது கொத்தனார் கட்டினாரு, அதுவும் சரிதான் அப்படின்னு எல்லாரும் சிரிச்சாங்க. அப்போ என்ன எல்லாரும் சேர்ந்து இங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்னைக்கும் வராதவங்க அப்படின்னு அவ கேட்டா சகுந்தலை. அதுக்கு நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, அதுவா அது வந்து, ஏய் இல்ல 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 இரு நான் தான் சொல்லுவேன், இல்ல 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 நான் தான் சொல்லுவேன், யாரோ ஒருத்தர் சொல்லுங்கப்பா அப்படின்னு சகுந்தலை சொல்ல, அப்ப நண்பர்களெல்லாம் சரி சரி நீ ஏன் சொல்லுடி அப்படின்னு சொல்ல, ஏ சொல்லுங்கப்பா, ஏப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சகுந்தலை சொல்ல, அதுக்கு நண்பர்கள்ல ஒருத்தர், இன்னைக்கு நம்ம எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்னா, சகுந்தலை நம்ம பள்ளி படிப்பு முடிஞ்சதுனால அடுத்தது கல்லூரி படிப்புக்கு போறோம் இல்லையா, அதை நம்ம மகிழ்ச்சியா கொண்டாடுற வகையில நாளைக்கு எல்லாரும் வந்து நம்ம பூம்பார்க்குக்கு போக போறோம் அப்படின்னு சொல்ல, அங்கேதான் எல்லாரும் சந்திக்க போறோம், நல்லா கலகலன்னு பேசி முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போக போறோம், நீ வரையா என்ன அப்படின்னு கேட்க, சகுந்தலை அதுக்கு எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தா. அப்போ கேட்டாங்க நண்பர்கள், ஏ சகுந்தலை ஏன் இப்படி அமைதியா இருக்க, ஏதாவது பேசு பேசு சகுந்தலை, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை, அது அப்பா என்னை எங்கேயும் போக விட மாட்டாரு, எங்கேயுமே அனுப்ப மாட்டாரு, அவர் ரொம்ப கண்டிஷனாகவும் ரொம்ப இதாகவும் சொல்லுவாரு, என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாட்டி வர்றாங்க. அதனால என்னம்மா நான் பேசிக்கிறேன் அப்பா கிட்ட, நீ போயிட்டு வா பசங்களோட அப்படின்னு சொல்ல, அதுக்கு நண்பர்கள், பாரு பாட்டியே சொல்றாங்கல்ல வாயேன், அது பாட்டி சொல்லுவாங்க, ஆனா அப்பா அப்படி கிடையாது, பாட்டி தாத்தா பாட்டி பேச்ச கூட அப்பா கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாட்டி இருந்துட்டு, சரி நீ தனியா போனா தானே விட மாட்டாப்ல, நான் உன் கூட வர்றேன், தாத்தா வராரு சரிதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, அதான் பாட்டி இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, வா சகுந்தலை, நீ இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், சொல்லு சொல்லு சகுந்தலை அப்படிங்க. சகுந்தலை கொஞ்ச நேரம்.
யோசிச்சுட்டு இருக்கா. சரி, அப்பா தாத்தா பாட்டி கூட அனுப்புறேன்னாருன்னா நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்ல நண்பர்களெல்லாம் கூச்சலிட்டு சத்தம் போடுறாங்க பயங்கரமா. ஏ ஏ சகுந்தலா வரேன்னு சொல்லிட்டா, thank you thank you Shakuntala, வரா வரா சகுந்தலா வரா அப்படின்னு ஹாப்பியா இருக்காங்க. பருத்தி பால்காரு, சரிப்பா நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் கடைக்கு போறேன். டேய் தம்பி, இந்தா இதைய அம்மா கிட்ட கொடுத்துரு, பத்திரமா வைக்க சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நரேந்திரன், நாமெல்லாம் நைட்டு உட்காந்து பேசலாம், அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. வைரநாதனும் தங்காலம்மாவும், பசங்களா நீங்கெல்லாம் இவ்வளோ தூரம் படிச்சு வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. நாம் இனி அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போறோங்கிறத நம்ம பேசணும். நீங்கள் எங்கே போய் சுற்றி அடித்தாலும் சாயந்தரம் நேரமாக வந்துடணும் வீட்டுக்கு, சரியா அப்படின்னு சொல்ல பசங்களும் சரின்னு சொல்லிட்டு நிற்க, அப்போது நரேந்திரன் கூட படித்த பசங்க பெண்கள் எல்லாரும் வராங்க. வந்து அவங்க கிட்ட பேசுகிறாங்க. ஹாய் நரேந்திரா அப்படிங்க. ஏய் என்னங்கடா இப்போ தாண்டா பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தோம், அதுக்குள்ளே என்னடா உங்களுக்கு, என்னடா வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்க நரேந்திரன். அதுக்கு பசங்க, ம் பள்ளி படிப்பு முடிஞ்சு இல்லையா, இனிமேல் நாம் எப்போ பார்க்க போகிறோம், யார் யார் ஒன்றா சேர்றோம் சேரலங்கிறதே தெரியாது, அடுத்த படிப்பு என்ன படிக்க போகிறோமா இல்லையாங்கிறது கூட தெரியாது. இருந்தாலும் இத்தனை வருஷம் அந்த பள்ளி படிப்பு முடிச்சதுக்கு நம்ம கொண்டாடணும்ல, அதுக்காக நாளைக்கு வந்து நம்ம பூம்பார்க்கு போகிறதா எல்லாம் பேசி வச்சிருக்கோம், நீயும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டுக்கே வந்தோம் அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படியா சொல்கிறீங்க, சரி இதை எங்கள் அப்பா அம்மா இருக்கும்போதே சொல்லியிருந்தா அவங்க கிட்ட கேட்டிருப்பல்ல ஒரு வார்த்தை அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அப்போது பருத்திப்பால்காரோடைய மனைவி வர்றாங்க. ஏய் பசங்களா, என்னடா எல்லாம் வெளியவே நிற்கிறீங்க, வாசல்லையே நிற்கிறீங்க, வாங்கடா வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்ல, அப்போ கொஞ்சம் யோசிச்சாங்க. சரி சரி இருங்க இருங்க, வர அஞ்சு நிமிஷத்துல, இங்கேயே நிற்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது. ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்கிறாங்க எல்லாருக்கும். திஷ்டி கழிச்சு முடிச்ச உடனே எல்லாரும் வீட்டுக்குள்ளார போறாங்க. ஏய் நீங்க எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா உங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு கையும் காலுமே ஓடலடா அப்படின்னு பருத்தி பால்காரர் பசங்க சொல்ல, அதுக்கு நரேந்திரன், சரி சரி இருங்க, நான் போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு எடுத்துட்டு வரேன், எல்லாரும் ஒன்றா சாப்பிட்லாம், இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிட்றோம் சரியா அப்படின்னு சொல்ல, நரேந்திரன் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு பலகாரமெல்லாம் எடுத்து கொடுக்குறான். அதை எல்லாரும் பகிர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள், சரிடா நாங்கள் எல்லாரும் போகிறோம், நேரம் ஆயிடுச்சு, வீட்டில் எல்லாரும் தேடுவாங்க, நாளைக்கு காலையில் நேரமாக கிளம்பிடணும் பூம்பார்க்குக்கு, சரியா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. டேய் எல்லாரும் வரணும்டா, நரேந்திரன் மட்டும் இல்லை நீங்களும் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா பாய் சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. சகுந்தலை சொந்தக்காரங்க, இல்லைப்பா இவ்வளோவெல்லாம் நீ படிக்க வச்சேன்னா சகுந்தலைக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறது சிரமம் தானே, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்ல, அதுக்கு சகுந்தலை அப்பா, மாப்பிள்ளை தானே, இனிமேல் அவளுக்கு பிறக்க போகிறதில்ல, இல்லை பிறந்திருப்பான்ல, யார் ஒருத்தர் நிச்சயம் கிடைப்பாங்க, நமக்கு தோதான மாதிரி, சரிதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உறவினர், என்னமோப்பா நீ சொல்கிற பாப்போம், உன்னை விட எங்களுக்கு தான் ரொம்ப व्यசனமாக இருக்கு சகுந்தலையை நினச்சா அப்படின்னு சொன்னாங்க. எங்கப்பா நம்ம ஊருக்கா இல்லை எங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சகுந்தலை அப்பா, இல்லைங்க நாளைக்கு நைட் ஆயிரும் ஊருக்கு போகிறதுக்கு, ஏன் உங்களுக்கு எதுவும் ஜோலி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை போகும்போது அப்படியே சொந்தக்காரன் வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தேன், அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா. மீண்டும் அவளும் கதையும் பாகம் நான்கில் நாம் கேட்போம். நன்றி.